அனைவருக்கும் வணக்கம். அறமுதி மையத்தில் நம்ம இன்றைக்கி என்ன கேள்வி பார்க்க போகிறோன்னா, ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகிட்டுனா அதை எப்படி டீஃப்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இதுக்கு ரெண்டு வழிகள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறது வந்து இன்றைக்கி காமனாக நிறைய பேருக்கு நடந்துகிட்டு இருக்குது. எதுக்கு நடந்துகிட்டு இருக்குது? அவங்க ஆன்லைன் ட்ரான்சாக்ஷன் பண்ணுறாங்க. இந்த ஆன்லைனில் அந்த பிஸ்னஸ்ஸு, இல்லை ஆன்லைனில் நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறீங்க, ஆன்லைனில் அது இதுன்னு வரும்போது ஏதாவது இவங்க பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு இல்லீகல் டிரான்சாக்ஷன் ஆயிடுது, ஒரு ஃப்ராடுலண்ட் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறதுனால அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க. அப்படி ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒன்று சிஎஸ்ஆர் போட்டிருப்பாங்க, போலீஸ்காரங்க சிஎஸ்ஆர் போட்டிருப்பாங்க. சிஎஸ்ஆர் போட்டு உங்கள் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ண சொல்லி பேங்கிங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா எஃப்ஐஆர் போட்டும் பேங்கிங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு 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 ஃப்ராடுலண்ட் டிரான்சாக்ஷனில் இவங்களோட அக்கௌண்ட் வந்து லிங்க் ஆகிருக்கு, ஸோ அதனால் ஃப்ரீஸ் பண்ணிருங்கன்னு சொல்லி போட்டுருவாங்க. ஸோ ஃப்ரீஸ் பண்ண உடனே அடுத்த செகண்ட் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பேங்க்குக்கு போகணும். அந்த கன்சர்ன் பேங்க், எந்த பேங்க் உங்களுக்கு ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோ அந்த பேங்க்குக்கு போய் சார் எதனால் ஃப்ரீஸ் பண்ணீங்கன்னு கேட்டோன்னா அவங்க சொல்லிடுவாங்க, சார் இந்த மாதிரி இந்த போலீஸ் உங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் ஃப்ரீஸ் பண்ண சொல்லியிருக்காங்க சார், சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க, இல்லை எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஸ்டேஜையும் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஸோ உங்கள் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணணும், டீஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷன் போகணும். கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷன் போய் உங்களோட விளக்கங்களை கொடுத்து நீங்கள் உங்கள் அவங்ககிட்ட ஒரு என்ஓசி, அவங்கள்ட்ட லெட்டர் வாங்கிட்டு தான் உங்கள் கன்சர்ன் பேங்க்கில் கொடுத்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் வந்து டீஃப்ரீஸ் ஆகும். இதில் எங்கே ஒரு நடைமுறை சிக்கலாகுது, இன்றைக்கி மக்கள் எதில் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னா அவங்க போயிடுறாங்க. இல்லை இப்போ நான் இப்போ எனக்கு தூத்துக்குடி, தூத்துக்குடியிலேருந்து இப்போ மதுரைக்கு போகலாம், இல்லை சென்னை வரைக்கும் கூட அவங்க போகிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இன்றைக்கி மேக்ஸிமம் இந்த ஆன்லைன் ஃப்ராட் டிரான்சாக்ஷன் நடக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதர் ஸ்டேட்டு, கர்நாடகா, டெல்லி, ஒரிசா இந்த மாதிரி. அப்போ அங்கேருந்து அங்கே உள்ள போலீஸ்காரங்க தான் நம்ம பேங்கிங்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ண சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் விளக்கம் கொடுத்து உங்களோட எக்ஸ்ப்ளனேஷன் எங்கே கொடுக்குறதுக்கு எங்கே போகணும், கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷன்னா எங்கே போகணும்? இப்போ ஒரிசா போலீஸ்னால் நீங்கள் ஒரிசா போகணும், டெல்லி போலீஸ்னால் நீங்கள் டெல்லிக்கு போகணும். டெல்லிக்கு போய் உங்கள் எக்ஸ்ப்ளனேஷனை கொடுத்தா தான் உங்கள் அக்கௌண்ட்டு டீஃப்ரீஸ் ஆகும். அப்போ அங்கே போக முடியல, அங்கே எனக்கு அவ்வளோ தூரம் எனக்கு லாங்குவேஜ் பிரச்சனை இருக்குது, ட்ராவல் பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது அப்போ அவங்களுக்கு வந்து செகண்டரியாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெமடி இருக்குது. என்ன ரெமடினா, ஹைகோர்ட்டில் அவங்க ஒரு ரிட் மனு போட்டு இந்த மாதிரி சார் என்னோட என்னோடய அக்கௌண்ட்டை வந்து டீஃப்ரீஸ் பண்ண சொல்லி நீங்கள் கோர்ட்டில் கேட்கலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, அதுக்குண்டான ஜூரிஸ்டிக்ஷனும் அதில் இருக்குது. இப்போ என்கிட்ட கிளைண்ட்ஸ் கேட்கும்போது, சார் என்னோடய அக்கௌண்ட்டு ஃப்ரீஸ் பண்ண சொன்னது வந்து sir Delhi police sir, Karnataka police sir, எப்படி சார் எங்கள் ஹைகோர்ட்டில் நம்ம போட முடியுமா சார், ஹைகோர்ட்டில் அது நம்ம ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே வருமா சார், இல்லை இது பெங்களூர் போலீஸு நீங்கள் பெங்களூர் தான் போடணும், இல்லை டெல்லி போலீஸ்னால் நீங்கள் டெல்லி கோர்ட்டில் தான் போடணுமா, அந்த மாதிரி சொல்லிடுவாங்களான்னு கேட்கும்போது நாங்களுமே அப்படி ஃபஸ்ட்டு ஆமாம் அதெல்லாம் இருக்குது, நாங்கள் ஓகே நாங்கள் கேட்டுக்கலாங்க ஒன்று. இப்போ எங்கள் ஆஃபீஸ் த்ரூவா நாங்கள் கேட்கும்போது ஸோ போடலாம், அதுக்கெலாம் கிரவுண்ட்ஸ் இருக்குது, நீங்கள் போடலாம், ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ கன்சர்ன் பார்ட்டி வந்து அந்த கோர்ட் ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே இருக்கிறதுனால, கன்சர்ன் பேங்க்கும் அந்த கோர்ட்டோட ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கிறதுனால தாராளமாக ஒரு ரிட் மனுவை போட்டு பெட்டிஷன் யாருக்கு அனுப்புவாங்க? இப்போ நீங்கள் இப்படி டீஃப்ரீஸ் அக்கௌண்ட் கேட்குறீங்கன்னா எந்த பேங்க் உங்களை டே ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோ அந்த பேங்க்கு ஒரு பார்ட்டியை சேர்ப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எந்த போலீஸ் சொன்னாங்க, ஏன்னா ஏன்னா போலீஸ் சொல்லி தான், போலீஸ் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் பேரில் தான் உங்கள் பேங்க் வந்து உங்களோட அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த போலீஸுக்கும் ஒரு நோட்டீஸ் போட்டுருவாங்க. அந்த போலீஸையும் வர சொல்லுவாங்க, உங்கள் பேங்க்கையும் வர சொல்லிடுவாங்க. நீங்களும் போவீங்க. அதாவது நீங்கன்னா உங்களோட வக்கீல் போயிடுவாங்க. அப்புறம் போய் உங்கள் வக்கீல் போய் அந்த இடத்துல உங்கள் நம்மளோட பிரச்சனையை அங்கே சொல்லும்போது ஜட்ஜி வந்து ஓகே எல்லாம் விசாரிச்சுட்டு சரி அப்போ இது ஒரு டிஸ்பியூட்டட் அமௌண்ட், ஏன்னா ஒரு அதாவது மேபி அது சிஎஸ்ஆரில் இருக்கலாம், இல்லை ஒரு எஃப்ஐஆர் ஸ்டேஜில் இருக்கலாம். அப்போ ஜட்ஜி விசாரிச்சுட்டு ஓகே இதான் டிஸ்பியூட்டட் அமௌண்ட் எவ்வளோப்பான்னு கேட்பாங்க. சார் இந்த இந்த ஒரு டிரான்சாக்ஷனில் தான் சார் எங்களுக்கு ஒரு டவுட் இருக்குன்னு சொல்லி போலீஸ் சொல்லுவாங்க. அப்போ அந்த டிரான்சாக்ஷனில் எவ்வளோ அமௌண்ட்னு பார்ப்பாங்க. சப்போஸ் இன் கேஸ் ஒரு இருபத்தி மூணாயிரம்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தி மூணாயிரம் அமௌண்ட்டை மட்டும் ஹோல்டு பண்ணிவிட்டு உங்களோட அக்கௌண்ட்டை டீஃப்ரீஸ் பண்ண சொல்லி கோர்ட்டை ஆர்டர் பண்ணிடும். ஆர்டர் ஆர்டர் போட்டுரும். ஆர்டர் போட்டவனுக்கு உங்கள் அக்கௌண்ட் டீஃப்ரீஸ் ஆயிரும். ஸோ நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டை அதுக்கப்புறம் அக்சஸ் பண்ணலாம். ஸோ அந்த அப்போ அப்போ ஹோல்டான அமௌண்ட் எப்போ சார் எனக்கு வருமா இல்லை வராதாங்கிறது, அந்த ஹோல்டான அமௌண்ட் வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டதுனால அந்த ஹோல்டு பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த அந்த எஃப்ஐஆர் வந்து அந்த ஸ்டேட்டில் போட்டிருப்பாங்க. டெல்லி போலீஸ்னால் டெல்லி டெல்லி கோர்ட்டு, அங்கே உள்ள கோர்ட் என்ன தீர்ப்பு சொல்லுதோ அந்த தீர்ப்புக்கு அப்புறம் தான் அந்த அமௌண்ட் உங்களுக்கு வருதா இல்லை அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க ரிவர்ஸ் பண்ணி எடுத்துக்கிறாங்களாங்கிறது அது அந்த கோர்ட்டோட தீர்ப்புக்கு அப்புறம் தான். இது எதுக்கு இந்த விஷயங்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட இப்போ கேட்டிருக்காங்க, சார் இந்த மாதிரி என்னோடய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க சார், ஆனால் டெல்லி போலீஸ் சார், இது வே வேறு ஸ்டேட் போலீஸ், நார்த்துலேருந்து இப்போ நார்த் போலீஸு, எப்படி சார் நான் இங்கேருந்து எப்படி சார் அங்கே போய் பேசுகிறது வைக்கிறதுன்னு சொல்லும்போது அப்போ உங்களுக்கு வந்து இது ஒரு ரெமெடியாக இருக்கலாம். நீங்கள் வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.